திரையிடாதே.
படக்குழுவை திரையிடாதே.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
சீமான் தம்பிகள் கண்டிக்கின்றோம்.
சீமான் தம்பிகள் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
திரையிடாதே திரையிடாதே. கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
சீமான் தம்பிகள் கண்டிக்கின்றோம்.
சீமான் தம்பிகள் கண்டிக்கின்றோம்.
சீமான் தம்பிகள் கண்டிக்கின்றோம்.
சீமான் தம்பிகள் கண்டிக்கின்றோம்.
திரையிடாதே திரையிடாதே.
திரையிடாதே திரையிடாதே.
கிங்டம் திரைப்படத்தை.
கிங்டம் திரைப்படத்தை.
திரையிடாதே திரையிடாதே.
திரையிடாதே திரையிடாதே.
தமிழீழ சொந்தங்களை.
தமிழீழ சொந்தங்களை.
இழிவுபடுத்தும் கிங்டம் திரைப்படத்தை. தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
திரையிடாதே திரையிடாதே கிங்டம் திரைப்படத்தை.
திரையிடாதே திரையிடாதே. கிங்டம் திரைப்படத்தை.
திரையிடாதே திரையிடாதே கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
திரையிடாதே திரையிடாதே. கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
தமிழீழ சொந்தங்களை.
தமிழ் ஈழ சொந்தங்களை.
இழிவுபடுத்தும் திரைப்படத்தை.
இழிவுபடுத்தும் திரைப்படத்தை.
தமிழக அரசே தடை செய்.
தமிழக அரசை தடை செய்.
தமிழீழ சொந்தங்களை.
தமிழீழ சொந்தங்களை.
கொச்சைப்படுத்தும் கிங்டம் திரைப்படத்தை.
கொச்சைப்படுத்தும் கிங்டம் திரைப்படத்தை.
திரையிடாதே திரையிடாதே தடை செய், தடை செய்.
திரையிடாதே திரையிடாதே. தடை செய், தடை செய்.
தமிழக அரசே தடை செய்.
தமிழக அரசே தடை செய்.
தமிழக அரசே தடை செய்.
தமிழக அரசே தடை செய்.
தமிழீழ சொந்தங்களை.
தமிழீழ சொந்தங்களை.
கொச்சைப்படுத்தும் திரைப்படத்தை.
கொச்சைப்படுத்தும் திரைப்படத்தை.
திரையிடாதே திரையிடாதே திரையரங்கே திரையிடாதே கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
திரையிடாதே திரையிடாதே. திரையரங்கே திரையிடாதே.
கொடுத்தீங்க, மனு கொடுத்திருக்கோம்.
தெரியும், எங்களுக்கு தெரியும். அவங்களும் கொடுத்தாங்க.
திரும்பவும் திரையிட இது ஒரு வரலாற்று பிழை. இது லேஸ்பட்ட விஷயம் கிடையாது. ஒரு வரலாற்றை திருத்தி சொல்றாங்க. இதை
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
தெலுங்கர்கள் எல்லோரும் தமிழர்களை இழிவுபடுத்தும். தமிழர்களை இழிவுபடுத்தும். ஈழத் தமிழரை இழிவுபடுத்தும். கிங்டம் படத்தை தடை செய்.
திரையரங்கு திரையரங்கு உரிமையாளரோட நிலைப்பாட்டை சொல்ல சொல்லுங்க.
எங்களுக்கு வழி விட்டுருங்க. கொஞ்சம்
நீங்களே பேசி சொல்லுங்க.
நாங்க எந்த விதமான வன்முறையும் ஈடுபடல. படமாக்க மட்டும் தான் போறோம்.
சரிங்க சார், பேசுங்க.
முதல்ல மேல இருக்க அந்த பேனர் தூரம் எடுத்தா தான் இந்த இடத்த விட்டு நாங்க நவுளுவோம். இல்லைன்னா நவுள முடியாது. முதல்ல பேனர் தூரம் எடுங்க, இல்ல நாங்க எடுக்கட்டுமா?
அந்த பேனரை முதல்ல எடுக்கானா ரோட்டை படுத்துருவோம் ரோட்டை
தியேட்டர் நிர்வாகம் பேனர் எடுக்கணுமா இல்ல நாங்க எடுக்கட்டுமா பேனரை?
இவ்வளவு ஒரு கேவலமான நாடாகி போச்சு இது.
மதியம் ரெண்டு மணிக்கு திரைப்படம் போட்டிருக்காங்க. இரவு பதினோரு மணிக்கு ரெண்டு காட்சிகள் இந்த திரையரங்குல இன்னைக்கு நடக்குது. அந்த ரெண்டு காட்சியை ரத்து பண்ணவும் சொல்லிட்டோங்க.
பேனரை எங்களை எடுக்க விடுங்க நாங்க எடுத்துருந்தோம்
அந்த பதாகை எடுக்கட்டும், நாங்க கிளம்பிருந்தோம். நாங்க
தலைவரின் பிம்பத்தை உடைக்கிறதுக்கு வேணும்னு திட்டமிட்டு எடுக்கிற திரைப்படம் தான் இது
இந்த படம் ஆ, உடைக்கிறதுக்காக வரலாற்றை மாத்தி எழுத முயற்சி பண்ணுது. இப்படி திரையிடு திரையிடுறதை நாங்க அனுமதிக்கவே முடியாது.
ஒருத்தன் தமிழர்
ரே- நேத்து கொடுத்திருந்தோம், நீங்க நேற்று திரையிட்டு இருக்கீங்க. இப்பமும் தெ- தெ- இப்ப பதினோரு மணிக்கு ஐயா, இ- ரெண்டரை மணி காட்சிக்கு டிக்கெட் புக் ஆயிருக்கு. நாங்க பார்க்க தான் செய்யறோம் எல்லாம். நீங்க அந்த பதாகையை கூட எடுக்கல. நேத்து போய் சொல்லிட்டு போனதுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் இருக்கு? ஒரு கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்தி தமிழர்களை கேவலமா சித்தரிச்சு ப- படம் எடுத்துட்டு இருக்காங்க.
அதை தமிழ்நாட்டுல திரையிடுறீங்க.
ஆ, அதை தமிழ்நாட்டுல இங்க அனுமதிக்கிறாங்க. நாங்க இதை விட்டுட்டு போக முடியாது. நீங்க பதாகையை எடுக்கணும் முதல்ல. இப்போ திரையிடக்கூடாது இன்னைக்கு இரவு காட்சி இர- இன்னைக்கு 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 நீங்க எடு- இந்த நேரத்துல இல்ல. ரெண்டரை மணிக்கு காட்சி இருக்கு உங்களுக்கு, இரவு பதினோரு மணிக்கு காட்சி இருக்கு. ரெண்டு காட்சியும் இருக்கக்கூடாது. நாளைக்கு படம் இருக்கக்கூடாது இங்க. அது
இத ப- பதாகை எடுத்தா மட்டும் காணாது. பதாகை எடுத்தா மட்டும் இனிமேல் இந்த திரைப்படம் இங்க திரையிட புரியல தம்பி தம்பி சரி, கொஞ்சம் சீக்கிரம் எடுக்க சொல்லுங்க.
போயிட்டே இருப்பான் அவ்வளவுதான் படத்தை திரையிடக்கூடாது.
ஆன்லைனில் கேன்சல் பண்ண சொல்லுங்கள் சார்.
பண்ணிடுவேன்.
தேவையில்லாத வேலை உங்களையும் நிக்க வச்சு
அதிகாரமா தமிழ்நாடு நம்ம கிட்ட வர வேண்டியது எடுக்கட்டும்.
நல்ல திரைப்படங்கள் போட்டது இல்ல சொல்ற நல்ல திரைப்படங்கள் போட்டது எல்லாரும் பார்க்க மனசாட்சி
பிஎஸ்எஸ் தேட்டர்
முத்துராமன் நான் எங்களுக்கு எதுவும் இந்த திரைப்படம் கிங்டம் எங்க ஓடினாலும் இங்க ஓடணும்.
ஃபுல்லா அடுத்து முத்துராம் தான்
கிங்டம் எங்கேயும் ஓடக்கூடாது அதுதான் எங்க குறிக்கோள்.
ஐயா சும்மா ஒரு திரைப்படம் எடுத்தாங்க ஐயா
இல்ல,
நிப்பாட்டிக்காம இருப்பாங்க. இல்லைன்னா மதியம் ரெண்டு மணிக்கு அவன்கிட்ட போயிடுவாங்க
எல்லாம் அவன்கிட்ட போக வருது முத்துராமுக்கு இதேதான்
இதே கிளம்பி மறுபடியும் இன்னொரு பத்து ஐம்பது பேரை கூட்டி முத்துராம் தேட்டர் நுழைவோம்
நீங்க விட்டீங்கன்னா இந்த நொடியே நாங்க போவோம் அங்கே இந்த நொடியில
அது எடுக்கட்டும் ஐயா. எங்களுக்கு ஒரு உறுதிமொழி கொடுங்க. இந்த ப- இந்த படம் இங்க இனி திரையிடப்படாதுன்னு சொல்லுங்க ஐயா ஐயா, நீங்க ஒரு உறுதி கொடுத்தா போதும்.
சார் ஆன்லைனில் கேன்சல் பண்ணட்டும் சார்.
இனிமேல் படத்தை இல்ல இல்ல.
ஒரு நிமிஷம் ஆன்லைனில் கேன்சல் பண்ணட்டும் ஏன்னா புக்கிங் போயிட்டு இருக்கு பண்ணலைங்க
எல்லாம் போறோம் இப்ப முன்பதிவு போ- போகக்கூடாது இங்க
முன்பதிவு நடந்துட்டு தான் இருக்கு இப்போ வரைக்கும்.
முன்பதிவு நடக்குது.
அது நடந்துட்டு.